அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜபம் 720இல் 565. ஸ்ரீ 720 தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம். 8 புஷ்கரார்த்த த்வீப பூர்வ மந்திரமேரு ஐராவத க்ஷேத்திர பவிஷ்யகால 24 தீர்த்தங்கரர்கள். ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த த்வீப பூர்வ மந்திரமேரு ஐராவத க்ஷேத்திர பவிஷ்யகால ஸ்ரீ திருடப்பிரஹாரநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த த்வீப பூர்வ மந்திரமேரு ஐராவத க்ஷேத்திர பவிஷ்யகால ஸ்ரீ திருடப்பிரஹாரநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த த்வீப பூர்வ மந்திரமேரு ஐராவத க்ஷேத்திர பவிஷ்யகால ஸ்ரீ திருடப்பிரஹாரநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த த்வீப பூர்வ மந்திரமேரு ஐராவத க்ஷேத்திர பவிஷ்யகால ஸ்ரீ திருடப்பிரஹாரநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த த்வீப பூர்வ மந்திரமேரு ஐராவத க்ஷேத்திர பவிஷ்யகால ஸ்ரீ திருடப்பிரஹாரநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த த்வீப பூர்வ மந்திரமேரு ஐராவத க்ஷேத்திர பவிஷ்யகால ஸ்ரீ திருடப்பிரஹாரநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த த்வீப பூர்வ மந்திரமேரு ஐராவத க்ஷேத்திர பவிஷ்யகால ஸ்ரீ திருடப்பிரஹாரநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த த்வீப பூர்வ மந்திரமேரு ஐராவத க்ஷேத்திர பவிஷ்யகால ஸ்ரீ திருடப்பிரஹாரநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த த்வீப பூர்வ மந்திரமேரு ஐராவத க்ஷேத்திர பவிஷ்யகால ஸ்ரீ திருடப்பிரஹாரநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக.